Taste Daily.
சமீபத்தில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டி அரசியல் வட்டாரத்தில் பற்றி எரிகிறது. சினிமா நடிகர் துணை முதல்வர் ஆகும்போது எங்கள் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா என்றும், கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுக வெல்ல முடியாது என்றும் ஆதவ் அர்ஜூனா பேசியது திமுகவினரிடையே மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தை கண்டிக்கும் விதமாக ஆதவ் அர்ஜூனா மீது கட்சி மேலிடம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக எம்பி ஆ ராசா வலியுறுத்தியுள்ளார். சரி, இந்த விவகாரத்தை திமுக விமர்சிப்பதும் எதிர்கருத்து கூறுவதும் நியாயம்தான். ஆனால் ஆதவ் அர்ஜூனா மீது விசிக உள்ளேயே மாறுபட்ட கருத்துகளும் சாஃப்டான கண்டனங்களும் வருவதுதான் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆதவ் அர்ஜூனா பேசிய கருத்துக்கு விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார், திமுக விசிக கூட்டணி எண்ணிக்கை அடிப்படையிலான கூட்டணி அல்ல, இது ஒரு கொள்கை கூட்டணி. ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து உண்மைக்கு மாறானது மட்டுமல்ல, அரசியல் முதிர்ச்சியற்றது என்று கூறியிருக்கிறார். சரி, முதிர்ச்சியற்ற ஒருவருக்கு ஏன் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கொடுத்துள்ளது விசிக தலைமை என பல்வேறு விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஆதவ் அர்ஜூனா சொல்லும் அரசியல் முதிர்ச்சி ரவிக்குமார் எம்பி பேசியதற்கு எதிர்மறையாக இருக்கிறது. அப்படி என்ன சொன்னார் என்றால், தனிப்பெரும்பான்மை பெற்றும் கூட்டணி கட்சி தலைவருக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்ததுதான் சந்திரபாபு நாயுடுவின் அரசியல் முதிர்ச்சி என்று கூறி திமுகவை வம்பிழுத்துள்ளார். உயிர் கரு வளர்ந்து அது கண்விழிக்கும் போது முட்டை உடைத்தெறியப்படுவது இயற்கைதான். ஆனால் ஒரு நாள் முன்போ பின்போ முட்டை உடைபட்டால் எல்லாம் பாழாகிவிடும். காலத்தின் அழைப்பிற்கு காத்திருந்து தாய்க்கோழியின் சமிகை புரிந்து கொண்டு களமாடுவோம் என்று விசிக சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ பக்குவமாக அணுகியிருக்கிறார். இருந்தாலும் ஒரு தாய் சிறுத்தையை தாய்க்கோழி அளவுக்கு சுருக்கிவிட்டீர்களே என்றும் கமெண்ட்டுகள் வருகின்றன. இப்படி இருக்கும் நிலையில் ஆதவ் அர்ஜூனா பேசிய கருத்துகள் அனைத்துமே RSS மற்றும் பிஜேபி தூண்டுதலால் பேசப்பட்டது என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. கடந்த 3 தேர்தல்களில் வலுவான கூட்டணியாக இருக்கும் விசிக திமுக இடையே இது போன்ற வீணான சர்ச்சைகளை கிளப்புவதன் மூலம் எப்படியாவது கூட்டணியை உடைத்துவிடலாம் என்ற நோக்கத்தில் ஆதவ் அர்ஜூனா மூலம் பாஜக காரியம் சாதிக்கிறதோ என்ற சந்தேகத்தை வெளிப்படுத்துகிறது விசிக வட்டாரம். ஆனாலும் அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கேட்கும் விசிகவின் கொள்கைக்கு இந்த பேச்சு முரணில்லை என்றும் ஆதரவு பதிவுகளும் வலம் வருகின்றன. விசிகவின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டுதான் ஆதவ் அர்ஜூனா பேசியிருந்தார் என்றால் சினிமா நடிகர் உதயநிதி என்று விமர்சித்திருப்பாரா? அன்பு தோழி, கலகம் என திரைப்படங்களில் நடித்த திருமாவும் நடிகர் தானே. இன்னொரு பக்கம் விசிக தலைவர்கள் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை திரும்ப திரும்ப சொல்லும் அளவுக்கு நிலைமை மாறிவிட்டதா என்று பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஆதவ் அர்ஜூனா மீதான நடவடிக்கை குறித்து உயர்மட்ட குழுவோடு ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் திமுக விசிக இடையே எந்த சிக்கலும் இல்லை எனவும் பேசியிருக்கிறார் திருமா. ஒவ்வொரு சர்ச்சையின் முடிவிலும் இப்படி கருத்து சொல்லிவிட்டு பிறகு ஏதாவது புது சர்ச்சை உருவாகத்தானே செய்கிறது என விமர்சிக்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.